நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
வணக்கம், நான் உங்கள் விஜயநேத்ரன். இன்றைய ஆன்மீக கதைகள் பகுதியில் Ramayanam த்தின் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு முன் நமது Tea Kadai Radio சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பதிவுகளை பெற பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். Raman இன் வீரம் தெரியும், சீதையின் தூய்மை தெரியும், பரதனின் பாசம் தெரியும், இலக்குவன் சேவை தெரியும். மிஞ்சி போனால் கொஞ்சம் பேசுவோம், நங்கையை கவர்ந்தான் லங்கை வேந்தன். இவ்வளவுதான் Ramayanam ஆ? இதற்கு மேல் என்ன வேண்டும்? யார் இருக்கிறார்கள்? இருக்கிறாள். மேலோட்டமாய் பார்த்தால் புரியாது, உயிரோட்டமாய் படித்துப்பார், உள்ளத்தில் தெரிவாள் Urmila யாரென்று உமக்கும் புரிவாள். Ramayana காவியத்தை நினைவு கூர்ந்தால் Raman, lakshmanan, பரதன், சத்ருகனன், ஹனுமான், வாலி, சுக்ரீவன் என பல ஆண் கதாபாத்திரங்கள் நம் மனக்கண் முன் தோன்றுவர். அதேபோல் கோசலை, சுமித்ரை, கைகேயி, சீதை, மண்டோதரி, சபரி போன்ற பெண் கதாபாத்திரங்களும் நினைவுக்கு வருவர். இவர்களெல்லாம் தத்தமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்து தங்கள் சாதனைகளால், தியாகத்தால் முக்கிய கதாபாத்திரங்களாக திகழ்கின்றனர். Raman இருக்குமிடமே அயோத்தி என்று கணவனின் திருவடிகளை பின்பற்றி கானகம் சென்று பல துயரங்களை அனுபவித்து பின்பு அக்னி பிரவேசம் செய்யவும் தயாரான சீதை தியாகியா? தாய் பெற்றுத்தந்த ராஜ்யத்தை துச்சமாக மதித்து தனையன் திருவடிகளை தாங்கும் பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பூஜித்து அயோத்தியின் சேவகனாக பதினாலு ஆண்டுகள் வாழ்ந்த பரதன் தியாகியா? அரசபோகம் அனைத்தையும் துறந்து அண்ணன் Raman உக்கு சேவை செய்ய பதினாலு ஆண்டுகள் இமைக்காமல் கானகத்தில் தொண்டு செய்த lakshmanan தியாகியா? ஆனால் Ramayanam த்தில் Urmila என்ற கதாபாத்திரம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? யார் இந்த Urmila? அவள் என்ன சாதித்தாள்? அவளையும் மேலே குறிப்பிட்ட முக்கிய கதாபாத்திரங்களோடு சேர்த்து நாம் ஏன் நினைவு கூற வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு விடை தேடுவோமா? சீதையின் சகோதரிதான் Urmila, லக்ஷ்மணனின் மனைவி. சீதா கல்யாணம் நிகழ்ந்த போதே ஊர்மிளைக்கும் திருமணம் நடந்து விடுகிறது. திருமணமான பிறகு Raman வனவாசம் செல்ல நேர்கிறது. Raman உக்கு துணையாக லக்ஷ்மணனும் வனவாசம் சென்று விடுகிறான். அதற்கு பின் Ramayana கதை Raman, lakshmanan, சீதை ஆகியோரை சுற்றியே செல்கிறது. Raman வனவாசம் செல்லும் முன் நிகழ்ந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்தால் Urmila பற்றிய ஒரு முக்கிய தகவல் தெரிய வருகிறது. அதை விரிவாக பார்ப்போம். தனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவானதும் தாய் கோசலையை சமாதானப்படுத்தி அவள் ஆசி பெற்ற பின் சீதையிடம் அது பற்றி சொல்லச் சென்றான் Raman. சீதையோ தானும் காட்டுக்கு வருவதாக பிடிவாதம் செய்தாள். அதற்காக Raman உடன் வாதிட்டாள். சுவாமி, தாங்கள் கானகம் செல்லும் செய்தி கேட்டு தங்களை விட்டு பிரிய மனமில்லாத காரணத்தால் தங்கள் தாயும் தங்களுடன் கானகம் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் கூட்டி செல்ல மாட்டீர்களா என்று கேட்டாள். ஆம் சீதா, அன்னை கௌசல்யா தேவியும் நீ கூறியபடியே என்னுடன் வருவதாக பிடிவாதம் பிடித்தார்கள். நான் அவர்களுக்கு ஸ்ரீ தர்மத்தை எடுத்து சொன்னேன். திருமணமான பெண் கணவனை விட்டு பிரியக்கூடாது. அதனால் என் தந்தை தசரதனுடன் அயோத்தியில் தான் தாங்கள் இருக்க வேண்டும் என்று விளக்கினேன். அவரும் அந்த நியாயத்தை ஒப்புக்கொண்டார் என்றான் Raman. நன்றாக சொன்னீர்கள், நியாயம். நீங்கள் எடுத்து சொன்ன அந்த ஸ்ரீ தர்மம் எனக்கு மட்டும் பொருந்தாதா? என் பதி சேவை செய்ய நான் அவருடன் இருக்க வேண்டாமா என்று வாதிட்டு ராமனை சொற் அவனது சொற்களாலேயே மடக்கி அவனுடன் வனவாசம் செல்லும் அனுமதி பெற்றாள் சீதை. லக்ஷ்மணனும் ராமனோடு தர்ம நியாய அடிப்படையில் வாதாடி தானும் ராமனுடன் காட்டுக்கு வர அனுமதி பெற்று விடுகிறான். இந்நிலையில் சீதா தேவி ராமனுடன் கானகம் செல்ல முடிவெடுத்து விட்டாள் என்ற செய்தி கேட்டு லக்ஷ்மணனின் மனதில் ஒரு கலக்கம் ஏற்பட்டது. இந்த கலக்கத்துடனேயே மனைவி ஊர்மிளையை அவளது அந்தப்புரத்தில் பார்க்க சென்ற லக்ஷ்மணனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சேவை செய்வதற்காகவே கானகம் செல்லும் தன்னோடு தன் மனைவி ஊர்மிளையும் வருவதாக பிடிவாதம் பிடித்தால் அவளை எப்படி சமாதானம் செய்வது என்பதே அவன் கவலை. ராமனின் வனவாச செய்தி கேட்டு நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஊர்மிளை மட்டும் சீவி முடித்து சிங்காரம் செய்து கொண்டு பொன்னாடைகளும் அணிகலன்களும் தரித்து மஞ்சத்தில் ஒய்யாரமாக வீற்றிருந்தாள். கோபத்தால் கண்கள் சிவந்த lakshmanan, இது என்ன கோலம் Urmila? ஊரே அழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் நேரத்தில் உனக்கு ஏன் இந்த ஆடம்பரம் என்று கேட்டான். அதற்கு அவள் நேரடியாக பதில் சொல்லாமல், ஸ்ரீராமன் தானே காட்டுக்கு செல்ல வேண்டும், உங்களை யாரும் போக சொல்லவில்லையே, நீங்கள் ஏன் மர உரி தரித்து அலங்கோலமாக நிற்க வேண்டும் என்று திருப்பி கேட்டாள். ஊர்மிளைக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என ஒரு கணம் பதறினான் lakshmanan. சமாதானமாக பேசி பல நியாயங்களை எடுத்துச் சொல்லி அவள் செய்வது சரியல்ல என்று விளக்கினான். ஆனால் ஊர்மிளை சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. நீங்கள் கோசல நாட்டின் இளைய ராஜகுமாரன், உங்கள் ராணியாக அரச போகங்களை அனுபவிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டுத்தான் உங்களை திருமணம் செய்து கொண்டேன். அரச போகங்களை துறந்து செல்வது ஸ்ரீராமனின் விதி என்றால் அதில் நீங்கள் ஏன் பங்கு கொள்ள வேண்டும்? நான் ஏன் என் சௌபாக்கியங்களை இழக்க வேண்டும் என்று கேட்டாள். லக்ஷ்மணனின் ரத்தம் கொதித்தது. தாடகையை விட கொடிய அரக்கி போல் அவன் கண்களுக்கு தெரிந்தாள். பெண் இனத்துக்கே அவளால் அவமானம் என கருதினான். அவளை மனைவியாக அடைந்த தன் துர்பாக்கியத்தை எண்ணி நொந்து கொண்டான். அடி பாவி, நீ கைகேயியை விட கொடியவளாக இருக்கிறாயே. அரச போகத்திலும் ஆடம்பர வாழ்க்கையிலும் ஆசை கொண்டவள் நீ, பதிபக்தி இல்லாதவள். உன்னை மனைவி என்று சொல்வது கூட பாவம். இக்கணம் முதல் உன் சிந்தனையை என் மனத்தில் இருந்து அகற்றி விட்டேன். இனி நமக்குள் பந்தமும் இல்லை, உறவும் இல்லை. ஊர்மிளை என்ற சொல்லுக்கே அர்த்தம் இல்லை. இன்று முதல் நீ யாரோ நான் யாரோ என்று கோபத்தில் கொந்தளித்தவன் போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் போகிறேன் என்று கூறி புறப்பட்டான். தன் உணர்ச்சிகளை எல்லாம் கொன்றுவிட்டு அவனுடன் உரையாடிய ஊர்மிளை கணவன் லட்சுமணனின் தலை மறைந்ததும் விக்கி விக்கி அழுதாள். கண்ணீர் வெள்ளத்தில் மூழ்கினாள்.
ராமனுக்கும் சீதைக்கும் பதினாலு ஆண்டுகள் பணிவிடை செய்ய போகும் லட்சுமணனுக்கு தன்னை பற்றிய ஆசாபாசங்கள், காதல் நினைவுகள் ஏற்பட்டு அதனால் அவர் செய்கின்ற பணிக்கு இடையூறு வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவள் இப்படி ஒரு நாடகமாடி தன் மீது அவனுக்கு முழு வெறுப்பு ஏற்படும்படியாக செய்து கொண்டு கணவன் ஏற்றுக்கொண்ட கடமை என்னும் யாகத்தீயில் தன்னையே நெய்யாக்கி ஆகூதி தந்தாள் Urmila. பதினாலு வருடங்கள் அன்ன ஆகாரமின்றி மிக எளிமையாக சந்நியாசினியாக வாழ்ந்தாள். தான் செய்த இந்த தியாகத்தை பற்றி அவள் யாரிடமும் கூறவில்லை. லக்ஷ்மணனுக்கும் Urmila செய்த இந்த தியாகம் தெரியாது. வனவாசம் முடிந்து Raman அயோத்தி திரும்பி பட்டாபிஷேகம் செய்து கொண்டான். அப்போதும் lakshmanan ஊர்மிளையை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை. இவர்களுக்குள் உள்ள மனபேதத்தை ஊகித்து அறிந்த சீதாதேவி ஒரு நாள் ஊர்மிளையை அழைத்து காரணம் கேட்டாள். அப்போதும் Urmila சொல்ல மறுத்தாள். சீதா மிகவும் வற்புறுத்த தான் செய்த செயலையும் அதற்கான காரணத்தையும் விளக்கினாள் Urmila. சீதை பிரமித்து நின்றாள். Urmila, ஆயிரம் சீதைகளும் உனக்கு ஈடாக மாட்டார்கள். விரைவிலேயே நான் லக்ஷ்மணனிடம் நடந்ததையெல்லாம் எடுத்து கூறி உங்கள் இருவரின் பிரிவு துயரை துடைக்க வழி செய்கிறேன் என்றாள் சீதா. இதற்கான தருணத்தை சீதை எதிர்நோக்கி இருந்தாள். அப்போதுதான் ஸ்ரீராமன் கர்ப்பிணியான சீதையை காட்டுக்கு அழைத்துச் சென்று வால்மீகி ஆசிரமத்தில் விட்டு வருமாறு லக்ஷ்மணனுக்கு கட்டளையிட்டான். இந்த தகவலை சீதைக்கு தெரிவிக்காமல் மனசுக்குள் புழுங்கியபடி கண்ணீரோடு lakshmanan தேரை செலுத்தி கொண்டிருந்த வேளையில்தான் அவனிடம் ஊர்மிளையின் தியாகத்தை எடுத்து கூறி அவளை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னான் சீதை. ஒரு பக்கம் துயரமும் மறுபக்கம் Urmila பற்றிய பெருமிதமும் கொண்ட lakshmanan, அண்ணி, எனக்கு ஒரு நல்ல செய்தியை சொன்னீர்கள், அதற்காக நன்றி. ஆனால் இந்த பாவி உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டிய நிலையில் உள்ளேன். என் அண்ணனின் ஆணைப்படி தங்களை இந்த கானகத்திலேயே விட்டு செல்ல வந்திருக்கிறேன். என்னை மன்னியுங்கள் என்று கூறி கதறி அழுதான். அப்போது சீதை அதிர்ச்சியில் மனமுடைந்து சொன்னாள், லக்ஷ்மணா, ஸ்ரீராமன் எது செய்தாலும் அது ஒரு தர்மம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். அயோத்தியின் ஒரு பிரஜைக்கு நியாயம் வழங்க எனக்கு இந்த இரண்டாவது வனவாசம் தந்திருக்கிறார். பரவாயில்லை, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒரு வேண்டுகோள், எக்காரணம் கொண்டும் எந்த காலத்திலும் உன் மனைவி ஊர்மிளைக்கு இதுபோல் தண்டனை எதுவும் தந்து விடாதே. தர்மம் அதை ஒரு காலம் தாங்காது. பாவம் lakshmanan தாங்க முடியாத துயரத்துடன் அயோத்தி வந்தவன் நேராக ஊர்மிளையை சந்தித்து அவள் தன் மனைவி என்றும் பாராமல் அவள் கால்களில் தடாலென விழுந்து அவள் பாதங்களை கண்ணீரால் கழுவினான். இவர்கள் அனைவரும் தியாகிகள் என்றால் கணவன் ஏற்றுக்கொண்ட தியாகப்பணி தடையின்றி நடக்க தன்னையே அவன் வெறுத்து ஒதுக்கும் சூழ்நிலையை உருவாக்கி அந்த துயரத்தை தனக்குள்ளேயே புதைத்து கொண்டு பதினாலு ஆண்டுகள் ஊன் உறக்கமின்றி அரண்மனைக்குள்ளேயே அஞ்ஞான வாசம் செய்து வாழ்ந்த Urmila இவர்களை விட தியாகிதான் அல்லவா?